வணக்கம். என்னுடைய நண்பர் ஒருத்தவங்க கேட்டாங்க, அவங்களுடைய நண்பருக்கு திடீர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, மூளையில் ஒரு சின்னதாக ஒரு பிளட் உறைஞ்சிருக்கு, கிளாட் இருக்குன்னு சொன்னாங்களாம். அதனால் அவங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதாவது கண்ணை வந்து தூக்க முடியல, கண்ணுக்கு நேராக வச்சுருந்தா எழுத்துக்கள்லாம் தெரியுது. அவங்களுக்கு ஏற்கனவே கேட்ராக்ட் ஆப்ரேஷனும் பண்ணியிருக்காங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டாங்க. எடுத்த உடனே சொல்கிறது வந்து நான் அதை ரெண்டு முத்திரையை சொன்னேன். இது இருந்தால் கட்டி ஏதாவது கொழுப்பு கட்டி எதுவும் குறைக்கிறதுக்கெலாம் கூட இது உதவும், இதை செய்யலாம். கண்களை ஸ்ட்ரென்த் பண்ணுறது ஒன்று. ஆனால் இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, மூளையில் இருக்க அந்த சின்ன பிளட் ரத்தம் உறைஞ்சிருக்கிறது இந்த கண் பார்வைக்கான நரம்பு, ஆப்டிக் நரம்புன்னு சொல்லுவோம், ஆப்டிக் நர்வு, அது மேலே அழுத்துறதால இங்கே அவங்களால கண்ணை சுற்றியில் இருக்க இருக்கிற விஷன் இருக்கு இல்லையா, அது தெரியல. நேராக இருக்கிற விஷன் ஒண்டி தான் தெரியுது. கண்ணை மேலே தூக்கியும் பார்க்க முடியல. அப்போ என்ன பண்ணுறதுன்னு சரின்னு உட்காந்து அதுக்கப்புறம் ரெண்டு இது எனக்கு தெரியும், அது ரெண்டு முத்திரையை சொன்னேன். நான் சொன்னேன் இன்னும் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை படித்து பார்த்ததால் தெரிஞ்சதால் இந்த முத்திரைகளெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே பார்த்த முத்திரை தான். ஆனால் இதுக்கு இப்படி ஒரு பலன் இருக்குன்னு அது அதுக்காக தேடும் பொழுது தான் தெரிஞ்சது. அதாவது நான் சர்ச் பண்ணது என்னென்னா, தேடினது என்னதுன்னா, மூளையில் இரத்த கட்டி பிளட் கிளாட் இருந்தால் அதை எப்படி கரைக்கிறது அல்லது எப்படி அதை நீக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு வந்த முத்திரை எது எது மூளையோட தொடர்புள்ள முத்திரை இருக்கோ அது எல்லாம் வரும். முதல் முத்திரை வந்து நம்ம பார்க்கறது வந்து ஞான முத்திரை, ஞான முத்திரை தெரியும் இல்லையா? இதை வச்சு, ஏன்னா இது நரம்புகளுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது, மூளைக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. அந்த இம்பல்ஸ் வரும், அப்படியே அது அப்படியே கடந்து ஒரு ஒயரில் எலக்ட்ரிசிட்டி வரா மாதிரி இந்த நரம்பு செல்லுலலாம் இந்த ஆக்சான் நியூரான்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த நியூரான் வழியாக அது வந்துகிட்டே இருக்கும். அந்த நியூரான்களில் அந்த வரும் அந்த இம்பல்ஸு. அது வீணாக ஃபிசியாலஜிக்கு போக வேண்டாம். அந்த இம்பல்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கு உதவுது. அதனால் இந்த ஞான முத்திரை பண்ணால் அந்த இம்பல்ஸ் வர்றதுக்கு இருக்கும். அடுத்த முத்திரை வந்து மகா சிரஸ் முத்ரா. இதையும் முன்னாடி பார்த்துருக்கோம். ஏன்னா தலையை தொடர்பு இருக்கிறதால, பிரெயின் கூட ரிலேட்டடாக இருக்கிறதால, அடுத்தது பிரெயினில் இருக்க கிளாட்டு குறைக்கிறதுக்கு இந்த மகா சிரஸ் முத்திரை உபயோகிக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
எளிய முத்திரை தான். இந்த மோதிர விரலை மடித்து உள்ளங்கையில் கொண்டாந்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கட்டை விரல், ஆட்காட்டி விரல், நடு விரல், இது மூணையும் இப்படி வச்சுக்கிறோம். சுண்டு விரல் தனியாக இருக்குது. இதையும் நம்ம கீழே கொண்டு போய் வச்சு ஆகாயத்தை, உள்ளங்கை ஆகாயத்தை பார்த்த மாதிரி தான் வைக்கணும். ஓகேங்களா? இந்த முத்திரையோட பலன் வந்து நிறையா இருக்குது. நாம் இதை தலையை சம்மந்தப்பட்டதால் பிரெயினில் இருக்கிற இரத்த கட்டியை நீக்கிறதுக்காக இது கேட்டது வந்தது விடை. ஆனால் இதோட மற்ற பலன்களையும் சொல்லிடுறேன். இது தலையில் மைக்ரைன், ஒத்த தலைவலின்னு சொல்லுவாங்க, தாங்க முடியாத தலைவலி, அதுக்கும் இந்த முத்திரை உதவுது. ஓகேவா? அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு டென்ஷன் அதிகமாக, கவலை, மனபாரம், அழுத்தம், இது எல்லாத்தையும் நீக்குது. நீக்கி அந்த எனர்ஜியை வந்து சக்தியை வந்து சரிப்படுத்துது. மூளையில் இருக்க சக்தியை சரிப்படுத்துது. கண்கள் மெயினாக நான் பார்க்குது அவங்களுடைய கண் பார்வைக்காக தான் பார்த்தேன். இது கண்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ், அழுத்தம். சில பேருக்கு கண் உள்ளார இருக்க பிளட் வெசல்லையும் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது அதுலேயும் வந்து ரத்த அழுத்தம் இருக்கும். கண்களில் இருக்க அழுத்தத்தை குறைக்குது, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. சில எதனால் ஸ்ட்ரெஸ் வருது? சில பேர், என்னுடைய நண்பருக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் பொதுவாக நம்ம வந்து இப்படி கம்ப்யூட்டரே பார்த்துட்ருக்கோம், இல்லை மொபைலை பார்த்துட்ருக்கோம், டிவியை பார்த்துட்ருக்கோம், ஒரே இடமா நம்ம கண் பார்வையை வச்சுக்கிட்டே பார்க்குறதால கண்ணுக்கு வந்து சில ஸ்ட்ரெஸ் இருக்குது, அழுத்தம் இருக்குது. அதை வந்து நீக்கிறதுக்கு உதவுது. அது இல்லாமல் இந்த ஃப்ரான்டல் சைனஸ் இருக்குது, இங்கெல்லாம் சைனஸ் இருக்கும், அது உள்ளார வந்து கபம் இருக்கும், அதையும் குறைக்கிறதுக்கு இது உதவுது. இது மனசை அமைதியாக இருக்க உதவுது. மகா சிரசு முத்திரை இது அந்த பிளட் கிளாட்டையும் குறைக்கிறதுக்கு உதவுது. அடுத்த முத்திரை வந்து அபான முத்திரை. அபான முத்திரை வந்து இது எலிமினேஷனுக்காக உபயோகிக்கிறோம். இதுவும் இது எல்லாத்தையுமே இதுன்னு வெளியேற்றுறதுக்காக பண்ணுறது இல்லை, இந்த மூலையில் இருக்கிற அந்த இரத்த கட்டிகளையும் இது வெளியேற்றுறதுக்கு உதவுது. இது இல்லாமல் இதோட பலன் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்மளுடைய இது வியர்வை, யூரின்னு, ஸ்டூலு இதெல்லாம் ஃப்ளோ சரியாக பண்ணுறதுக்கு இது உதவுது. ஈவன் இது வந்து ஒரு பல் வலிக்கும் உதவும் இந்த முத்திரை. இது இன்டைஜஷனு, கேஸ், அசிடிட்டி இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் உதவுது. இது வந்து யூரினரி பிளாடரில் இருக்க டிஃபெக்ட்ஸையும் எடுக்க, அதாவது ஏதாவது சரியாக இல்லாமல் இருக்கு இல்லையா, அதையும் சரிப்படுத்துது.
இது வந்து கண் டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மேனேஜ் பண்ணுறதுக்கும் உதவுது. இது வந்து அபான முத்ரா. அடுத்தது அபான வாயு முத்ரா அல்லது ஹிருதய முத்ரா அல்லது மிருக சஞ்சீவனி முத்ராவையும் பார்த்துடலாம். அப்பான வாயு முத்ராங்கிறது நம்ம வந்து இப்படி பண்ணுவோம். அப்பான முத்ரா இது ஒண்டியும் தான். வாயு முத்ராவையும் அப்பான முத்ராவையும் சேர்ந்தால் அப்பான வாயு முத்ரா. இது வாயு முத்ரா, இது வந்து அப்பான முத்ரா. ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா அப்பான வாயு முத்ரா. இதை எப்படி வைக்கணும்? இது வந்து ஒரு சார்பிட்ரேட்டை வாயில் வச்சா என்ன பலன் கிடைக்கும் அந்த அளவுக்கு பிபி வந்து ஒருவேளை அட்டாக் வர்ற மாதிரி இருந்தால் கூட இந்த முத்திரையை வச்சா உடனடியே அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதனால் இது பேர் மிருக் சஞ்சீவனி முத்ரா. அதாவது சஞ்சீவனி பர்வத்து மாதிரி இது வந்து உதவி பண்ணுது லைஃபுக்கு. அப்பான வாயு முத்ரா. ஓகேவா? இந்த முத்ரா வந்து பிபி, ஹை பிபி எல்லாத்தையும் சரி பண்ணும். ஒரு நிமிஷம், ஏதாவது விட்டுறக்கூடாதுன்றதுக்காக அங்கே பார்த்துக்கிற ரெஃபரன்ஸு. இதான் ஹெட்டேக். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு விதமாக எல்லாமே ரிலேட்டடாக இருக்குது பாருங்களேன். மகாசிரஸ் முத்ராவும் பார்த்தா ஹெட்டேக்குக்கு உதவாக இருக்கும்னு சொல்கிறோம். அப்பான முத்ரா பார்த்தாலும் டூத்தேக்குக்கு அதே மாதிரி தானே இது. அப்பான முத்ராவும் சேர்ந்து இருக்கிறதால பல்லு வலி, வயிற்று வலி, எல்லா வலியும், மூட்டு வலி, முதுகு வலி எல்லாத்துக்கும் இந்த முத்ரா ரிலீஃப் கொடுக்குது. இது ரொம்ப ஸ்வெட் ஜாஸ்தியாக இருந்தாலும் எக்ஸசிவாக ஸ்வெட்டிங் இருந்தால் அதை குறைக்கிறதுக்கு உதவுது. அதுவும் இல்லாமல் சில பேருக்கு யூரின் போகாமல் தடைபடவும் அவங்களுக்கும் எளிதாக போடுறதுக்கும் இது உதவும். அதான் அப்பான முத்ராவோட என்னென்ன பலன்களோ அதுவும் தான் இதில் இருக்குது. இது வந்து எனி வியாதி, வாதம் அல்லது பித்தம் ரெண்டு இருக்கிற அதனால் உண்டாகிற வியாதியை வந்து இது சரி பண்ணுது. ஃபாஸ்ட்டாக சில பேருக்கு ஹார்ட் பீட் இருக்கும், பால்பிட்டேஷன், அஞ்சைனா தான் ஹார்ட் அட்டாக் வர மாதிரியான கண்டிஷன், இது எல்லாத்துக்கும் இந்த முத்திரை உதவுது. இப்போது இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு முத்திரை ஒன்று இருக்குது. அது பேர் கனிஷ்ட முத்ரா. கனிஷ்டான்னா குட்டி, சின்னது. இதான் வேறு என்ன நம்ம கையில் சின்னது, இதுதான் இந்த குட்டி சுண்டு விரல் தான். இதை ரெண்டு விதமாக செய்யலாம் இந்த முத்திரை. ரெண்டு சுண்டு விரலையும் இங்கே இருதயத்துக்கிட்ட இப்படி கொண்டாந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா அவ்வளோதான். மற்ற விரல் இப்படி மூணு மடங்கி, இந்த மேலே கட்டை விரல் இப்படி மடங்கி இருக்குது. இது ஒரு விதமாக செய்யலாம். இன்னொரு விதம் என்னம்னா எல்லா விரலையும் விரிச்சுக்கிட்டு இதை வந்து இப்படி சேர்த்துக்கணும்.
ரெண்டு விதமாகவும் செய்யலாம். கடைசியாக என்னென்னா இந்த ரெண்டு சுண்டு விரல், ரெண்டு கையில் இருக்க சுண்டு விரல் ஒன்றா சேரணும். அதுதான் இதில் மெயின். இதுவும் வந்து பிபியை குறைக்கிறது. சில பேருக்கு வந்து நான் வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், நாசியா இருக்கும், அதையும் குறைக்கும். இன்டைஜஷன், கான்ஸ்டிபேஷன், இது எல்லாத்தையும் எடுக்கிறது. இதுதான் வாட்டர் எலிமெண்ட். இதுதானே வந்து வா ஜலம், நீர் இங்கே மூலகம்ங்கிறதால இது நீர் மூலகத்தை சமானமாக வச்சுருக்குது உடம்புல. இப்போ என்னென்ன முத்திரை பார்த்தோம் ஒரு தடவை பார்த்துடலாமா? மகாசிரசு முத்ரா, அப்பான முத்ரா, அப்பான வாயு முத்ரா, இப்போ கடைசியாக பார்த்தது கனிஷ்ட முத்ரா. இது மாத்திரம் இல்லாமல் நம்ம பிராணமுத்திரை, உடம்புக்கு எனர்ஜி கொடுக்குது இல்லையா, அந்த பிராணமுத்திரைக்கும் அதாவது சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல் கூட சேர்ந்தால் பிராணமுத்திரை நம்மளுக்கு உடம்புக்கு சக்தியை கொடுக்கும். பிராணன்னா சக்தி, சக்தியை கொடுக்குற இந்த முத்திரையை நம்ம உபயோகித்தோம்னா நம்மளுக்கு மூளையில் இருக்க அந்த அடைப்பு நீங்கிடுது. இது இல்லாமல் முதல் முதல்ல பார்த்துற முத்திரை தியான முத்திரை. இந்த முத்திரைகளை செஞ்சால் பலன் கிடைக்கும். இது இல்லாமல் கண்ணுக்காக நான் முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்களையும் கண் பார்வைக்கு வேண்டியவங்க அதை செய்யுங்களாம். வணக்கம்.